எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு கேஎம்சி ரூஃபிங்கில் கடலூர் மாவட்டத்தோட டவுனில் ஃபைவ் கே கார் கேருக்கு ஆப்போசிட் வீதியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்பக்கம் மண்ணோடு போட்டு மேல் பக்கம் ஓடு மாதிரி இருக்கிற ஷீட் போட்டு கேரளா மாடல் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா கேஎம்சி ரூஃபிங்க்கு ஒரு சவாலாகவும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சரித்திரம் படித்த ரூஃபிங்னே சொல்லலாம். ஏன்னா நாங்கள் ஒரு ரூஃபிங் போடுறோம் அப்படின்னா ஒரு ஒரு ரூஃபிங் போட்டு முடிக்கக்கூடிய கால அளவு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள். இதுக்கான ப்ரா ப்ராசஸ் ஆகிறது பதினஞ்சு நாள் ஆகும். பட் ஆனால் இந்த ரூஃபிங்கை நாங்கள் அஞ்சு நாளைக்குள்ளே முடித்தோம், வித்து ஃபுல் ஃபினிஷிங்கோட முடித்தோம். அதுதான் இதில் வந்து ஹைலைட்டு. ஸோ இது ஏன் எப்படி என்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புது சப்ஸ்கிரைபராக இருந்த இருந்தீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் அது இருக்கும், மேலே ஃபாலோ ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்துக்கலாம். இந்த ரூஃபிங்கோட வீடியோ ஃபோர் கேல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுதுன்னா வீடியோ குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள், பார்க்க நல்லா தெளிவான தோற்றத்தை கொடுக்குங்க. நார்மலாக கேஎம்சி ரூஃபிங்கில் ஒரு ரூஃபிங் போகிறதுக்கான டைமு பதினஞ்சு நாட்கள். ஏன் அந்த பதினஞ்சு நாட்கள் அப்படின்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சைட் விசிட்டிங் பார்த்துட்டு உங்களுக்கு அளவு ஐடியாலாம் கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்கின பின்னாடி ஒரு குறிப்பிட்ட தேதியில் வந்து வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வெல்டிங் ஒர்க் நடக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் எக்ஸிட் ஆகி வந்துடுவோம். கஸ்டமரான நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்கணும் அந்த ஸ்ட்ரக்சருக்கு. ஸோ அது முடிச்ச பின்னாடி மறுபடியும் வந்து ஷீட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் ஷீட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது ஒரு நாலஞ்சு நாள் ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடுங்க. ஃபில்டர் பண்ணால் கூட ஒரு பன்னெண்டு நாள் கம்பல்சரி தேவைப்படும். பட் ஆனால் இந்த ரூஃபிங்கை அஞ்சு நாளைக்குள்ளே நைட்டு பகலாக முடித்தோம். இது என்ன அப்படின்னா கஸ்டமர் பேர் பார்த்தீங்கன்னா பிரேம்நாத். அவர் வந்து நான் வந்து ஒரு க சைட்டு விசிட்டிங் பண்ணுறதுக்காக பாண்டிச்சேரி வரைக்கும் போயிருந்தேன். லேட் நைட் ஆகிடுச்சு, ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து ரிட்டன் வரும்போது இவர் ஃபோன் பண்ணியிருந்தார். நான் உங்களோட சப்ஸ்கிரைபருங்க, ஒரு எட்டு மாதமாக உங்கள் வீடியோவை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து எங்கள் என் பொண்ணோட வந்து மஞ்சள் நீராட்டு விழா மேலே வந்து நான் டெரஸில் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் உங்கள் ரூஃபிங் ஒர்க்கு உங்கள் ரூஃபிங்கை போட்டு தான் நான் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும், தோட்டத்துக்கு நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்கன்னு எனக்கு கேட்டிருந்தாரு. எப் என்ன டேட்டுங்கண்ணா, என்ன டேட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் தாங்க இருக்குது டைம் அப்படின்னாரு. ஆனால் அஞ்சு நாளைக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிளே கிடையாது, அது முடியவே முடியாது. ஏன்னா எங்களோட ப்ராசஸ் ரொம்ப பெருசு அப்படின்னு சொன்னேன். உங்களோட சப்ஸ்கிரைபருங்க, உங்களை பற்றி எல்லாமே தெரியும், உங்களோட இன்ச் பை இன்ச் எல்லா வீடியோ நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த ரூஃபிங்கை ரெண்டு நாள் வெல்டிங் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு நாளை பெயிண்டர் திறமையாக உள்ளே விட்டுட்டு மறுபடியும் அந்த பெயிண்டர் அன்னைக்கே அடித்து முடித்த பின்னாடி அடுத்த நாள் அடுத்த ரெண்டு நாளைக்குள்ளே சீட் ஒர்க்கு போட்டுட்டு விடியறதுக்கு விடிஞ்சா வந்துட்டு இருக்கிறாங்க, உரம்பரை எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. விடிஞ்சா விசேஷம் மூணு மணிக்கு எக்ஸிட் ஆகிறோம் அந்த ரூஃபிங்லேருந்து. ஸோ இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா இது வரைக்கும் நான் எந்த ஒரு ரூஃபிங் என்னோட என்கிட்ட பண்ணுற ரூஃபிங் பண்ணுற கஸ்டமர்ஸ் மனசை நான் யாரோட மனசையுமே இன்ன வரைக்கும் புண்படுத்தினது இல்லை. நான் ஏன் இதை இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் நான் ஒரு இந்த மாதிரி ஒரு மஞ்சள் நீராட்டு விழாவை ஸ்பாயில் பண்ணது கிடையாது, ஒரு கல்யாணத்தை ஸ்பாயில் பண்ணது இல்லை, ஒரு வளகாப்பை ஸ்பாயில் பண்ணது கிடையாது, ஒரு கும்பாபிஷேகத்தை ஸ்பாயில் பண்ணது கிடையாது. டைமிங்கில் நாளைக்கு ரூஃபிங் போகணும், நாளைக்கு விசேஷம், இன்னைக்கு போகணுன்னா கூட என்னால் முடிக்க முடியும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இல்லையே முடிக்கலாமே அப்படின்னு கேள்வி கேட்கலாம். இது சும்மா சாதாரண ப்ராசஸ் இல்லைங்க. வேலையை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏதோ பைப்பை வெல்டு பண்ணிட்டு மேலே ரெண்டு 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 கோடி சுண்ணாம்பு அடிச்சுட்டு மேலே சீட் அடிக்கிற வேலை இது கிடையாது. எங்கள் அளவுக்கு ரூஃபிங் பண்ணுற தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே ஆள் கிடையாதுங்க. நாங்கள் நாலு ஸ்டேட்டில் மெட்டீரியல் எடுத்து திறமையான ஆட்களை வச்சு அந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் ஒரு டைம் ஒரு ரூஃபிங் போய் பார்த்துட்டுனா மறுபடியும் சைட்டுக்கே நான் போக மாட்டேன். அப்போ எந்த அளவுக்கு திறமையான ஆட்களை வச்சிருப்பேன், நான் பேசுறது அவனுக்கு எப்படி புரியும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸ், பெரிய அளவில் நாங்கள் வந்து இந்த ரூஃபிங் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வேலையை செய்கிறப்ப நிறைய வேலைகள் இருந்ததுனால மூணு வேலையை ஸ்கிப் பண்ணிட்டு இந்த வேலையை நான் வந்து செஞ்சேன். ஏன் எதுக்காக அப்படின்னா, நம்மள இந்த மாதிரி ஒருத்தர் ஏழு எட்டு மாதம் ஃபாலோ பண்ணிட்டு அஞ்சு நாளைக்குள்ள முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி வற்புறுத்தி பண்ணும்போது அந்த வேலையை நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திறம்பட இறங்கி வேலை செஞ்சேன். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க கஸ்டமரா. முதல்ல வந்து குவாலிட்டி முக்கியம், வேலை முக்கியம்னு நினைக்கிறீங்க. அது கிடையாதுங்க. முதல்ல ஒழுக்கம் தான் முக்கியம். நான் சொன்ன மாதிரி அஞ்சு நாளைக்குள்ள முடிச்சு கொடுத்தேன்னா ஒழுக்கத்தை முதல்ல பாருங்க. ரெண்டாவது குவாலிட்டி பார்க்காதீங்க, அதுவும் தப்பு. ரெண்டாவது ஃபினிஷிங் ஃபினிஷிங்காக வேலை செய்வாங்களான்னு பாருங்க, அதுதான் ரெண்டாவது. மூணாவது தான் குவாலிட்டி, நாலாவது தான் பணம். அதாவது இந்த மூணு குவாலிட்டி என்கிட்ட இருக்குது, இந்த பணங்கிற நாலாவது குவாலிட்டி என்கிட்ட இல்லை. ஏன்னா இவ்வளோ தூரம் பண்ணும்போது என்னால் ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியாதுங்க. பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க கேஎம்சி ரூஃபிங் கான்டாக்ட் பண்ணுங்க.